Hi friends, Good Bad Ugly படம் வேர்ல்டு வைடு முந்நூற்றி முப்பது கோடி வசூலாகி இருக்கு. அண்ட் தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு கோடி பிளஸ் வசூலாகி இருக்கு. இது நம்ம தல அஜித் சாரோட கரியர்லயும் அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிக்கஸ்ட் ரெக்கார்டும் நம்ம குட் பேட் அக்லி மூவி தான். ஏகே ரசிகர்களை செம்மையான சாட்டிஸ்ஃபை பண்ண படம் குட் பேட் அக்லி படம். ஏன்னா நாம எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இருந்தது. மாஸ் ஆக்ஷனாக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அண்ட் நம்ம தல அஜித் சாரோட விண்டேஜ் மூவி ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஃப்ரேமும் எல்லாரையும் ரொம்ப ரசிக்கும்படி வச்சிருந்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஒரு சின்ன லேக் கூட இல்லாம டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் படத்தை சும்மா தெரி சம்பவமா கொடுத்தாரு. அண்ட் எல்லா ரசிகர்களும் அது ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. முக்கியமா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகி ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆல்சோ இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அண்ட் படம் டூ அண்ட் ஹாஃப் நாள்லயே நூத்தி இருபது கோடி கிட்ட வசூலாகி இருந்தது. அண்ட் இப்ப முந்நூறு கோடி பிளஸ் மிகப்பெரிய ஹையஸ்ட் கலெக்ஷனா போயிட்டு இருக்கு. அண்ட் இது எல்லாமே theatre owners also and distributor also அபிஷியலா சொன்ன விஷயம். அண்ட் நம்ம மைத்ரி மூவி சைட்ல இருந்து அபிஷியலாவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு ஃபேக் ரிப்போர்ட்டும் இல்லை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய படத்துக்கு ஃபேக் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் ஆகியிருக்கு, அதிகமாகிருக்கு அப்படின்னு. பட் நம்ம படத்துக்கு distributor, theatre owner and producer சைட்லேருந்து அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்றாங்க. இதுவே நம்ம ஏகே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஹாப்பியான விஷயம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படம் வேர்ல்டு வைடு முந்நூற்றி முப்பது கோடியை வசூல் பண்ணி மிகப்பெரிய ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. இந்த சாதனையை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.